தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
லிங்காயத் பிரிவினர் தனி மதத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கர்நாடக முதல்வர் சித்தராமையா பேசியிருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடகாவில் 12ஆம் நூற்றாண்டில் கலச்சுரி பேரரசின் ஆட்சியின் போது லிங்காயத் பிரிவு உருவாக்கப்பட்டது. பசவண்ணா என்பவர் லிங்காயத் பிரிவை தோற்றுவித்தார். கர்நாடகாவில் 66.35 லட்சம் பேர் அந்த பிரிவை பின்பற்றுகின்றனர். அது கர்நாடகாவின் மொத்த மக்கள் தொகையில் 11% ஆகும். இந்நிலையில் லிங்காயத் சமூகத்தினர் தனி மதத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சித்தராமையா பேசியுள்ளார். பசவா கலாச்சார நிகழ்ச்சியில் சித்தராமையா கலந்து கொண்டார். அப்போது ஜாதி அமைப்பு என்பது நமது சமூகத்தில் வேரூன்றியுள்ளது. அதை ஒழிப்பதற்காகவே தனி மதத்தை பசவண்ணா உருவாக்கினார் என்று சித்தராமையா பேசினார். மேலும் 4 வர்ண முறையின் கீழ் தான் சூத்திர பிரிவைச் சேர்ந்தவர் என்றும் அதனால் தனக்கு கல்வி சமத்துவத்தை மறுப்பது நியாயமற்றது எனவும் அவர் கூறினார். பட்டியலின மக்கள் பசவண்ணாவின் கொள்கைகளை பின்பற்ற வேண்டும் என வலியுறுத்திய சித்தராமையா, ஜாதிகளற்ற இந்தியா என்பதே ஒவ்வொருவரின் நோக்கமாக இருக்க வேண்டும் என்று பேசினார். அவரது இந்த பேச்சு மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. லிங்காயத் சமூகத்தினர் ஹிந்து மதத்தின் ஒரு அங்கம்தான் எனவும் Congress அவர்களை பிரித்து அரசியல் செய்வதாகவும் பாஜக தொடர்ந்து கூறி வருகிறது. மேலும் கர்நாடகாவில் நடக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பில் லிங்காயத் பிரிவினரை எப்படி அடையாளப்படுத்துவது என்ற குழப்பமும் நீடித்து வருகிறது. இந்நிலையில் சித்தராமையாவின் பேச்சு கர்நாடகா அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.